அன்பானவர்களே, நல்ல ஒரு காலை பொழுதிற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன், ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளுக்காக அவருக்கு நன்றிகளை ஏறெடுப்போம். இந்த நாளிலும் நன்மை செய்கிறவராக நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவாராக. ஆமென். இந்த நாளுடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி நீதிமொழிகள் இருபத்தி ஆறாவது அதிகாரம். இந்த இருபத்தி ஆறாவது அதிகாரத்தில் ஞானி சோம்பேறியை பற்றி எழுதுகிறார். இதே ஞானி நீதிமொழி புஸ்தகத்தில் முதல் பகுதிகளில் ஜாக்கிரதை உள்ளவனை பற்றியும் அவர் எழுதியிருக்கிறார். நான் இன்றைக்கி ஒரு சில வசனங்களை உங்களுக்கு நான் சுட்டி காண்பிக்கிறேன். பதிமூணாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். வழியிலே சிங்கம் இருக்கும், நடுவீதியிலே சிங்கம் இருக்கும் என்று சோம்பேறி சொல்லுவார். கதவு கீழ் மூலையில் ஆடுகிறது போல சோம்பேறியும் படுக்கையில் ஆடிக்கொண்டிருக்கிறார். சோம்பேறி தன் கையை கலத்தில் வைத்து அதை தன் வாய்க்கு திரும்ப எடுக்க வருத்தப்படுகிறான். புத்தியுள்ள மறு உத்தரவு சொல்லத்தகும் ஏழு பேரை பார்க்கிலும் சோம்பேறி தன் பார்வைக்கு அதிக ஞானமுள்ளவன். வழியே போகையில் தனக்கடாத வழக்கில் தலையிடுகிறவன் நாயை காதை பிடித்து இழுக்கிறவனைப் போல இருக்கிறான். சோம்பேறிக்கு டெஃபினிஷன் கொடுக்கிறார். இது சோம்பேறி அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கத்தை தெளிவாக கொடுக்கிறார். அவன் என்ன சொல்லுவானா, வழியில் சிங்கம் இருக்கும், நடு வீதியில் சிங்கம் இருக்கும்னு சொல்லுவானான். அதாவது எனக்கு கொடுக்கப்படுகிற வேலையை தட்டி கழிப்பதற்கு ஒரு காரணம் சொல்லுகிறவன். எப்போவுமே அவன் என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா, ஒரு காரியத்தை செய்வதற்கு யாராவது அனுப்ப வேண்டும் என்று விரும்பினால் அதற்கு ஒரு காரணத்தை சொல்லி அதை தள்ளிவிட்டு விடுவான். ரெண்டாவது சொல்கிறாரு, சோம்பேறி படுக்கையில் ஆடிக்கொண்டிருக்கிறான். ஒரு கதவு வந்து எப்படி அந்த கீழே ஆடிக்கிட்டே இருக்குதோ அதே மாதிரி இவன் படுக்கையில் என்ன செய்வானா, கதவு அந்த இடத்த விட்டு அசைவதில்லை, இருக்கிற இடத்துலையே என்ன செய்வான், ஆடிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி சோம்பேறி தன் படுக்கையை விட்டு எழும்புகிறது இல்லை. அவன் வந்து எப்பவுமே சுகமாக படுத்திருக்கிறதை விரும்புகிறான் ஒழிய அவன் வேலை செய்ய விரும்புகிறது இல்லை என்று சொல்லுகிறார். அடுத்தது சோம்பேறியை பற்றி அடுத்த ஒரு விளக்கம் கொடுக்கிறார். தன் கையை கலத்தில் வைத்து அதை தன் வாய்க்கு திரும்ப எடுக்க வருத்தப்படுகிறார். சாப்பாடை தட்டில் போட்டு கொடுத்துருக்குறாங்க, ஆனால் அதை எடுத்து வாயில் கொண்டு வந்து சாப்பிடுவதற்கு கூட அவனுக்கு கஷ்டம்.
பாருங்கள், இன்றைக்கி யாராவது ஊட்டி விட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய இன்றைக்கி வாலிபர்கள், வாலிப பெண்கள் கூட இருக்கிறார்கள் என்பதை பார்த்திருக்கிறோம். அவ்வளவு சோம்பேறித்தனம். சோம்பேறின்னு சொல்கிறார். கலத்தில் வைத்த சாப்பாடை எடுத்து சாப்பிடுவதற்கு கூட வருத்தப்படுகிறவன் சோம்பேறி. பதினாறாவது வசனத்தை சொல்கிற சோம்பேறி தன் பார்வைக்கு அதிக ஞானம் உள்ளவன் என்று சொல்லுகிறார். அவன் பேசுகிறதெல்லாம் ரொம்ப ஞானமாக பேசுவான். உலகத்தில் அவனை விட ஞானியே இல்லை என்பது போல் என்ன செய்வான், பேசுவான். அவன் யாருன்னு கேட்டிங்கன்னா அவன் சோம்பேறி. மற்றவர்களெல்லாம் ஞானம் இல்லாதவர்களைப் போலவும் அவன் ஞானம் உள்ளவன் போலவும் அவன் நடந்து கொள்ளுவான். இவ்வளோ விளக்கத்தை அவர் சோம்பேறிக்கு கொடுத்திருக்கிறார். அதே சமயத்தில் சாலமோன் ராஜா சுறுசுறுப்புள்ளவரை பற்றியும் ஜாக்கிரதை உள்ளவனை பற்றியும் எழுதுகிறார். நீதிமொழி பன்னிரெண்டு இருபத்தி நாலில் நீங்கள் வாசித்தீங்கன்னா, ஜாக்கிரதை உள்ளவனுடைய கை ஆளுகை செய்யும் என்று எழுதுகிறார். நீதிமொழிகள் பனிரெண்டு இருபத்தி நான்கு, ஜாக்கிரதை உள்ளவருடைய கை ஆளுகை செய்யும், சோம்பேறியோ பகுதி கட்டுவான். சோம்பேறி வந்து என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா, மற்றவங்களுக்கு என்ன செய்வான், ஏன்னா அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் அவங்க எத்த என்ன செய்கிறான், கடனை வாங்குறான், பிற கடனை அடைக்கிறதுக்கு வட்டி கட்டுகிறான், இப்படிலாம் செய்துகிட்டே இருக்கிறான். இப்படி தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்கன்னா அந்த ஜாக்கிரதை உள்ளவர்களை பற்றி அவர் நிறைய எழுதுகிறத நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து அதே இதில் நீங்கள் வாசித்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் அதை பார்க்க முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பானவர்களே, ஜாக்கிரதையுடைய கை வந்து ஆளுகை செய்யும். ஜாக்கிரதை உள்ளவன் ராஜாவுக்கு முன்பாக நிற்பான் என்று எப்பவுமே தேவன் வந்து என்ன செய்கிறாரு, அவனை கனம் பண்ணுகிறார் என்பதை பார்க்கிறோம். அதனால் அதை கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். ஆண்டோட விருப்பம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களும் நானும் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதனால் ஜாக்கிரதையாக இருக்க நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே நான் எல்லாவற்றிலையும் ஜாக்கிரதையாக இருக்கணும். எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையில், எனக்கு கொடுக்கப்பட்ட பொருட்களில், எனக்கு கொடுக்கப்பட்ட எல்லாவற்றிலும் நான் ஜாக்கிரதை உள்ளவனாய் காணப்பட எனக்கு உதவி செய்யுங்க. எந்த ஒரு அஜாக்கிரதையும் எந்த ஒரு சோம்பேறித்தனமும் வந்து என்னுடைய வாழ்க்கை அளிக்காதபடி நீர் காத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்போம். ஆண்டவர் நம்மை கனம் பண்ணுகிறார், நம்ம ராஜாக்களுக்கு முன்பாக நிறுத்துகிறார். வேதாகமத்தில் ஒரே ஒரு மனுஷனை பற்றி நம்ம படிக்கிறோம். கிதியோன் என்ற ஒரு மனுஷன். எல்லாரும் ஒருவேளை அந்த மீதியானுடைய இராணுவத்திற்கு பயந்து ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிற வேளையில் அவன் மட்டும் தானியங்களை களஞ்சியத்தில் சேர்ப்பதற்கு போரடித்து கொண்டிருந்தான் என்ற ஒரு வார்த்தையை பார்க்கிறோம். அதனால் கர்த்தர் கிதியோனை இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பாக ஏற்படுத்தினார் என்பதை நீங்களும் நானும் படித்திருக்கிறோம். அதனால் நம்ம வாழ்க்கையானது ஜாக்கிரதையாக இருக்கட்டும். காரணங்கள் சாக்கு போக்கு சொல்லாமல் கடமைகளை சரியாக செய்ய கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன்.